சிவனும் சக்தியும் இணைந்தால் உலகம் மாறும், அதிசயம் உண்டாகும். நமது பாரத தேசமெங்கும் பரவிக் கிடக்கும் ஐம்பத்து ஒன்று சக்தி பீடங்களைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த சக்தி பீடங்கள் என்றால் என்ன? அவை எப்படி தோன்றின? சிவபெருமானின் ஆழ்ந்த துயரமும் மகாவிஷ்ணுவின் திருவிளையாடலும் இணைந்து உருவாக்கிய ஒரு மகத்தான சரித்திரம்தான் இது. தட்சனின் யாகத்தில் தன் கணவரான சிவபெருமானை அவமதித்ததால் சதி தேவி யாக குண்டத்தில் விழுந்து தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். இதனால் அளவற்ற துயரம் கொண்ட சிவபெருமான் சதியின் உடலை சுமந்து கொண்டு பிரபஞ்சமெங்கும் சுற்றித் திரிந்தார். இதனால் உலக இயக்கம் ஸ்தம்பித்தது. சிவபெருமானின் துயரத்தை போக்கி உலகை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு தன் சக்ராயுதத்தால் சதி தேவியின் உடலை ஐம்பத்து ஒன்று பாகங்களாக வெட்டினார். இந்த உடற்பாகங்கள் பூமியில் விழுந்த இடங்களே சக்தி பீடங்களாக மாறின. ஒவ்வொரு பீடத்திலும் அம்பிகை சக்தி வடிவிலும் சிவபெருமான் பைரவர் வடிவிலும் அருள் பாலிக்கின்றனர். சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. இந்த சக்தி பீடங்கள் யாவும் தெய்வ அன்னையின் சக்தி வெளிப்படும் புனித தலங்களாகும். இன்றும் எண்ணற்ற பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் வாழ்வை வளப்படுத்திக் கொள்கிறார்கள். சிவனின் சக்தி இன்னும் வெளிப்படவில்லை. உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.